வணக்கம் மக்களே, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது Trending Infos Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போறது அக்பர் தி கிரேட். இந்திய வரலாற்றிலேயே ஒரு முஸ்லிம் மன்னனா இருந்து இந்துக்களையும் மத்த மத மக்களையும் அரவணைச்சு 49 வருஷம் பாரபட்சம் இல்லாம ஆண்ட ஒரு சக்கரவர்த்தி உண்டானா அது நம்ம பேரரசர் அக்பர் மட்டும்தான். அவரு படிப்பறிவு இல்லாதவரா இருந்தும் எப்படி உலகத்திலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினாரு? அவர் கொண்டு வந்த மதம், நிர்வாக முறை என்ன? அவர் ஆட்சியை ஏன் இன்னைக்கு வரைக்கும் பொற்காலம்னு சொல்றாங்க? இதோ அவரோட பவர்ஃபுல் வாழ்க்கை வரலாற்றை ஒரு மினி பயோபிக் மாதிரி பார்க்க போறோம். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போலாம். அக்பர் தி கிரேட் யார்? இந்த ஜலாலுதீன் முகமது அக்பர். அக்பரோட முழு பெயர் ஜலாலுதீன் முகமது அக்பர். இவர் பிறக்கும்போதே பட்டத்து இளவரசரா பிறக்கல. 1542ல பாகிஸ்தானில் இருக்கிற அமர்கோட் கோட்டையில பிறந்தாரு. இவர் அப்பா ஹுமாயூன் அப்ப நாடே இல்லாம நாடு கடந்து ஓடிக்கிட்டு இருந்த ஒரு அகதி மன்னன். அதனால அக்பரோட சின்ன வயசு முழுக்க சண்டை, ஓட்டம், தலைமறைவுன்னு ரொம்ப கஷ்டமாதான் போச்சு. படிப்பறிவு இல்லை, ஆனா அறிவு பிரம்மாண்டம். அக்பருக்கு எழுத படிக்க தெரியாதுங்கிற விஷயம் ஆச்சரியமான உண்மை. ஆனா தினமும் நூற்றுக்கணக்கான விஷயங்களை வாசிச்சு கேட்கிற அளவுக்கு அவருக்கு ஆர்வம் இருந்தது. இந்த ஆர்வம்தான் பின்னாடி அவரை உலகத்தோட மிகப்பெரிய அறிவாளியா மாத்துச்சு. 14 வயதில் ஒரு சக்கரவர்த்தி. 1556ல ஹுமாயூன் திடீர்னு இறந்து போக வெறும் 14 வயசுல பஞ்சாப்ல ஒரு மேடையில வச்சு இவருக்கு பட்டம் சூட்டினாங்க. இந்த சின்ன வயசுலேயே அவருக்கு துணையா இருந்தவர் யாருன்னா அவருடைய அரச பிரதிநிதி பைராம் கான். இரண்டாம் பானிபட் போர் 1556. அரியணை ஏறின உடனேயே பெரிய சவால் காத்திருந்துச்சு. சூர்வம்சத்தோட தளபதி ஹேமு டெல்லியை கைப்பற்றிட்டு அக்பருக்கு எதிராக வந்தாரு. இதுதான் இரண்டாம் பானிபட் போர் 1556. இந்த போர்ல பைராம் கானோட உதவியால ஹேமுவை தோற்கடிச்சு அக்பர் தன்னோட சிம்மாசனத்தை நிரந்தரமா உறுதிப்படுத்திக்கிட்டாரு. ராணுவ வெற்றி ரகசியம் ராஜபுத்திரர்கள். அக்பரோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் அவருடைய படைபலம் மட்டுமில்ல, அவர் போட்ட ராஜதந்திரம்தான். மற்ற முகலாய மன்னர்கள் மாதிரி இல்லாம அக்பர் ராஜபுத்திரர்களை எதிரியா பார்க்காம தன் குடும்பமாவே பார்த்தாரு. அதாவது சண்டை போடுற இடத்துல சண்டை, சமாதானம் தேவைப்படுற இடத்துல சமாதானம். ராஜபுத்திர இளவரசிகளை அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ராஜா ஃபார்மலோட மகள் ஹர்காபாயை மணந்தது இந்த பேரரசுக்குள்ள ஒரு பாலத்தை உருவாக்குச்சு. ராஜபுத்திரர்களுக்கு முகலாய நிர்வாகத்துல பெரிய பெரிய பதவிகள் கொடுத்து ஒரு பெரிய சக்தியையே தனக்கு சாதகமாக்கிட்டாரு. நிர்வாக சீர்திருத்தம் ஒரு மாஸ் பிளான். வெறுமனே சண்டை போட்டு நாட்டை பிடிக்கல அக்பர். அவர் ஒரு ஸ்ட்ராங் அட்மினிஸ்ட்ரேட்டர். மன்சப்தாரி முறை ராணுவம், நிர்வாகம் ரெண்டையும் ஒருங்கிணைச்சு ஒரு சீரான முறையை கொண்டு வந்தாரு. அதிகாரிகளுக்கு அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி மன்சப், அதாவது தரவரிசை கொடுத்து அதுக்கேத்த சம்பளம், அதிகாரத்தை கொடுத்தாரு. வருவாய்த்துறை அவர் கொண்டு வந்த சீர்திருத்தத்துல ரொம்ப முக்கியமானது ராஜா தோடர்மால் வடிவமைச்ச நிலவரி முறைதான். நிலத்தை அளந்து அதுல கிடைக்கிற மகசூல் அடிப்படையில் வரி விதிச்சாரு. இது விவசாயிகளுக்கு ரொம்பவே சாதகமா இருந்துச்சு.
மதச்சகிப்புத்தன்மை அக்பர் தி கிரேட் ஆவதற்கான காரணம். அக்பரை தி கிரேட்னு சொல்ல வைக்கிறது அவருடைய மத கொள்கைதான். அவர் ஒரு வைதீக முஸ்லிமா இருந்தாலும் எல்லா மதங்களையும் சமமா மதிச்சாரு. ஜிஸ்யா வரி நீக்கம். முஸ்லிம் அல்லாதவர்கள் கட்ட வேண்டிய ஜிஸ்யா வரியை 1564ல மொத்தமா நீக்கினாரு. இது மத பாகுபாட்டை அழிச்ச ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை. இபாதத் கானா. ஃபதேபூர் சிக்ரியில இபாதத் கானா வழிபாட்டு இல்லம் கட்டினாரு. அங்கே இருந்து இந்து, கிறிஸ்தவ, சமண, சூஃபி, பார்சி அறிஞர்களோட உட்கார்ந்து மணிக்கணக்கா டிஸ்கஸ் பண்ணுவாரு. தின் இது இலாஹி. எல்லா மதத்தோட நல்ல விஷயங்களையும் எடுத்துக்கிட்டு தின் இது இலாஹி, தெய்வீக நம்பிக்கைன்னு ஒரு புது நெறிமுறையை உருவாக்கினாரு. இது ஒரு மதமா இல்லாம ஒரு தார்மீக நெறிமுறையா இருந்துச்சு. கலை மற்றும் கலாச்சாரம் பொற்காலம். அக்பர் படிச்சது இல்லைனாலும் கலைகளையும் அறிஞர்களையும் ரொம்பவே மதிச்சாரு. நவரத்தினங்கள்னு சொல்லப்படுற 9 அறிஞர்கள், கலைஞர்கள் இவருடைய அரசவையில இருந்தாங்க. அதுல பீர்பல், தான்சென், அபுல் ஃபசல், ராஜா தோடர்மால்னு பல ஜாம்பவான்கள் இருந்தாங்க. இவர் கட்டின ஃபதேபூர் சிக்ரி இஸ்லாமிய மற்றும் இந்து கட்டிடக்கலைகளை இணைச்சு ஒரு பிரம்மாண்டமான கலைப்படைப்பா இன்றும் இருக்கு. சக்கரவர்த்தியின் இறுதி பயணம். இப்படி ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்த அக்பர் 1605ஆம் ஆண்டு தன்னோட 63வது வயதில் காலமானார். அவருக்கு பிறகு அவருடைய மகன் சலீம் ஜஹாங்கீர்ங்கிற பேர்ல அரியணை ஏறினாரு. சோ மக்களே, இதுதான் அக்பர் என்ற அந்த மாபெரும் சக்கரவர்த்தியின் வரலாறு. ஒரு பேரரசு நிலையா இருக்கணும்னா வெறும் வாள் மட்டும் போதாது, எல்லா மக்களையும் சமமா பாக்குற ஒரு நல்ல மனசும் வேணும்னு நிரூபிச்சவரு அக்பர். இவருக்கு தி கிரேட் என்ற பட்டத்தை கொடுத்தது சரிதானா? இல்லை வேற எந்த இந்திய மன்னருக்கு அந்த பட்டம் பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Trending Infos Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் அழுத்திடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.